ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். விருச்சிக லக்ன ராசி அன்பர்களின் 2019 பிப்ரவரி மாத பலன்களை இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
இது வரைக்கும் நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
விசாகம் நட்சத்திரத்தின் 4ஆம் பாதமும் அனுஷம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களும் கேட்டை நட்சத்திரத்தின் 4 பாதங்களும் உள்ளடக்கி செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட விருச்சிக லக்ன ராசி அன்பர்களே, பாத சனியின் பிடியில் உள்ள நீங்கள் நிதானத்தை கடைபிடிப்பதால் வெற்றி பெறுவீர்கள். இம்மாத தொடக்கத்தின் சில நாட்களிலேயே அவரது சொந்த வீடான மேஷ ராசியில் செல்கின்றார். ராசிநாதன் பார்வை உங்கள் ராசியிலே விழுவதாலும் குருவானவர் ராசியிலே இருக்கின்றார். இதனால் திருமண வயதில் இருக்கும் பெண்களுக்கு திருமணம் நடைபெறலாம். சுப செய்திகள் வந்து சேரும். குழந்தை பாக்கியம், மழலை சத்தம் வீட்டில் கேட்கலாம். பங்காளிகளிடம் பகை வளர்த்து கொள்ளாதீர்கள். உடல் நலக்குறைவு வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் உணவு கட்டுப்பாட்டில் கவனத்தை மேற்கொள்ளுங்கள். இளைய சகோதர வழியில் சட்ட சிக்கல் வழக்குகளை சந்திப்பீர்கள். பொழுதுபோக்கு, சுற்றுலா, தெய்வஸ்தலங்களுக்கு செல்வது என்று பல வழிகளில் தன விரயங்கள் ஆகலாம். உத்தியோகத்தில் சக தொழிலாளர்களிடமிருந்து போட்டி, பொறாமை, எதிர்ப்புகளை பெறுவீர்கள். ஆடை ஆபரணங்கள் வாங்கி சேர்ப்பீர்கள். கடன் வாங்க நேரிடலாம். உங்களுக்கு சமமான நபர்களிடமிருந்து உதவிகள் பெறுவீர்கள். மனைவியின் ஆதிக்கம் செலுத்தும் நிலை குடும்பத்தில் உருவாகும். அரசியல் தொடர்புடைய நபர்களின் நட்பு பெறுவீர்கள். மறைமுகமான எதிரிகள் தொல்லை இருக்கும். கல்வியில் உயர்வு நிலை பெறுவீர்கள். ஆன்மீக உணர்வு ஏற்படும். தொண்டுகள் செய்வதை விரும்புவீர்கள். தைரியமாக எதையாவது செய்துவிட்டு பின்பு மனக்குழப்பத்தில் இருப்பீர்கள். வாழ்க்கை துணை மூலம் பல நன்மைகளை அடைவீர்கள். வீண் அலைச்சல் தேவையில்லாத பயம் ஏற்படும். பழிவாங்கும் எண்ணம் தோன்றுதல். பெண்களினால் சில அவமானங்களை சந்திப்பீர். தொழிலிலும் வியாபாரத்திலும் எதிர்பாராத லாபம் குறைவாகவே கிடைக்கும். சமூகத்தில் நன்மதிப்பு ஏற்படும். உயர்வான சிந்தனை தோன்றும். மரியாதை கிடைக்கும். உத்தியோகத்தில் வேலை மாற்றம் செய்யப்படுவீர்கள். எதை செய்தால் லாபம் அடையலாம் என மனநிலையோடு இருப்பீர்கள். பெண்களுக்கு பாதசனியின் பிடியில் இருப்பதால் துணிந்து எடுக்கும் முடிவுகளை தவிர்த்து கொள்ளுங்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியம் கெடும். கணவனிடம் மனக்கசப்பு ஏற்படும். யாரையும் உதாசீனப்படுத்தாதீர்கள். அவசர முடிவு பல சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். மாமியாரிடம் கருத்து வேறுபாடு உண்டாகும். பகுத்தறியும் குணம் வரும். இளைஞர்கள் தீய பழக்கங்களுக்கு அடிமையாவார்கள். எதிர்பார்த்த வேலை கிடைப்பதில் காலதாமதம் ஆகும். குடும்ப சுமையை ஏற்பார்கள். கந்தர்வ கல்யாணம் செய்வீர். பரிகாரம் முருகன் விநாயகர் வழிபாடு நன்மை பயக்கும். இவை எல்லாமே பொதுவான பலன்கள் தான். அவரவர் ஜனித்த ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் மாறுபடும். உங்களுக்கு வேற ஏதும் தகவல்கள் தேவைப்பட்டால் எங்களை கீழ்கண்ட email ஐடி மூலமாக தொடர்பு கொள்ளலாம்.
விருச்சிக லக்ன ராசி அன்பர்களின் பிப்ரவரி மாத பலன்களை இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.